Ramayanam Hindu மதத்தில் உள்ள ஒரு புனிதமான நூல். இதை பற்றி இந்துக்கள் நிறையவே அறிந்திருப்பார்கள். இருப்பினும் ராமனின் தம்பியான லக்ஷ்மணன் பற்றி நாம் அறியாத விஷயங்கள் நிறையவே உள்ளன. இவர்தான் ராமாயணம் முழுவதும் ராமருக்கு பக்க பலமாக இருந்து உதவியவர். அப்படிப்பட்ட சிறந்த சர்வ வல்லமை படைத்த நேர்மையான மனிதரை பற்றி தான் இந்த பதிவில் நாம் காணப்போகிறோம். லக்ஷ்மணன் விஷ்ணுவின் 5 தலை நாகத்தின் அவதாரம் ஆவார். ராமர் அவதாரம் எடுக்கும் போது தன்னுடைய கொடையாக காத்து நிற்கும் நாகம் இல்லாமல் இருக்க முடியாது என்பதால் அதற்கு லக்ஷ்மணன் அவதாரத்தை கொடுத்து ராமாயணம் முழுவதும் தன்னுடன் வைத்துக் கொண்டார். ராமருக்கு 14 ஆண்டுகள் வனவாசம் போகும் நிர்பந்தம் ஏற்பட்டது. இதனால் ராமர் மற்றும் சீதாதேவியின் பாதுகாப்பிற்காக லக்ஷ்மணன் 14 ஆண்டுகள் தூங்காமல் இருக்க முடிவெடுத்தார். அவருடைய தன்னடக்கத்திற்கும் பணிவிற்கும் மயங்கிய நித்ரா தேவி அவருக்கு 14 ஆண்டுகள் தூங்காமல் இருக்கும் வரத்தை அளித்துள்ளார். இதனால் லக்ஷ்மணன் குடகேஷ் என்ற பெயருடன் அழைக்கப்பட்டார். இவருடைய இந்த சக்தியே மேகநாதன் என்ற அரக்கனை கொல்ல ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டது. தூங்காமல் இருக்கும் ஒருவனால் மட்டுமே தான் அழிக்கப்பட வேண்டும் என்ற வரத்தை பெற்ற அவனை லக்ஷ்மணன் தன் சக்தியால் அழித்தார். ராமருடன் சென்ற அந்த 14 ஆண்டுகளும் லக்ஷ்மணன் எந்த பெண்ணின் முகத்தையும் ஏறெடுத்து பார்த்ததில்லையாம். ஏன் தன்னுடைய தாய்ஸ்தானத்தில் இருக்கும் அந்நியான சீதாதேவியின் முகத்தை கூட அவர் ஏறெடுத்து பார்த்ததில்லை. எப்பொழுதும் அவரது பாதங்களை பார்த்து மட்டுமே தான் பேசுவாராம். சீதாவை கண்டறிய சுக்ரீவன் காட்டிய சீதாவின் நகைகள் கூட லக்ஷ்மணனுக்கு தெரியாதாம். சீதாவின் பாத கொலுசை தவிர லக்ஷ்மணன் வேறு ஒன்றையும் அறியவில்லை. அந்த அளவுக்கு நேர்மையுடனும் பணிவுடனும் நடந்து கொண்டு வந்தவர் லக்ஷ்மணன். போர்களுக்கு பிறகு அகஸ்திய முனிவர் ஒரு நாள் அயோத்தியா வந்திருந்தார். அப்பொழுது அவர் மேகநாதன் என்ற அரக்கனை சாமானியப்பட்டவர்களால் கொல்ல முடியாது. பிரம்மாஸ்திரம், நாராயணாஸ்திரா, பசுபதாஸ்திரா போன்ற ஏகப்பட்ட வித்தைகளை அறிந்தவன் அவன். அவனை கொல்ல வேண்டுமென்றால் 14 ஆண்டுகள் உண்ணாமல் உறங்காமல் எந்த பெண்ணையும் ஏறெடுத்து கூட பார்க்காத ஒருவனாலே முடியும் என்று கூறியுள்ளார். அப்படி பார்க்கையில் ராமர் சென்ற 14 ஆண்டுகளும் லக்ஷ்மணன் ஒருபோதும் தூங்கவும் உண்ணவும் இல்லை. சீதா தேவியின் பாதத்தை பணிந்து நின்றானே ஒழிய ஒருபோதும் முகத்தை கண்டதில்லை. எனவே லக்ஷ்மணன் மேகநாதனை அழிக்கும் சர்வ சக்தியும் பெற்று விளங்கினார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.